Episode sixteen. அம்மா, நான் அப்போவே உங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் சந்தோஷம் ஒன்றும் பண்ணாதீங்கன்னு. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட கேட்கல இல்லை. இங்கே பாருங்க, அவர் தனக்கு தானே நெருப்பு கொளுத்துனதுக்கும் சந்தோஷுக்கும் என்ன சம்மதம்னு எனக்கு தெரியல. நீங்கள் அவனை ஸ்டோர் ரூமில் அடைச்சி போட்டு கொடுமை பண்ணியிருக்கீங்க. பாருங்க, அவன் வீட்டை விட்டு ஓடிட்டான். இப்போ அவன் எங்கே இருக்கான், என்ன பண்ணுறான், எதுவுமே தெரில. இங்கே பாருங்க, என்னை பற்றி எனக்கு கவலையை விட்டுருங்க. எனக்கு சந்தோஷ் வேணும். அவன் இல்லை நானும் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் என்று கோபமாக கூறினான் விஸ்வா. இங்கே பாரு விஸ்வா, சந்தோஷ் மேலே உனக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் தான் பாசம் இருக்குது. கண்டிப்பாக அவன் எங்கேயும் போயிருக்க மாட்டான். கண்டிப்பாக அவனை யாராவது கிட்னாப் கூட பண்ணியிருக்கலாம்ல. சரி, இங்கே பார், நீ ஒழுங்காக உட்காந்து சாப்பிடு, ஹெல்த்தை பார்த்துக்கோ. நான் சந்தோஷ் எங்கே இருக்கான்னு பார்த்துட்டு வரேன். உனக்காக நான் அவனை கூட்டிகிட்டு வரேன் என்று தேவா சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றான். அப்போதுதான் தேவகி அவள் என்னெல்லாம் செய்தாள் என்று யோசித்து பார்த்தாள். ராஜசேகரின் உடலில் நெருப்பு பற்றிய பிறகு சந்தோஷை ஒரு பேஸ்மெண்டில் தர தர என்று இழுத்து சென்று அவனை அங்கேயே கட்டியிட்டாள். அதன் பிறகு அவனை பயங்கரமாக அடிக்க ஆரம்பித்தாள். பாவம், வலி தாங்க முடியாமல் அவன் கதற ஆரம்பித்தான். ஆனாலும் மனசாட்சி இல்லாமல் அவனை தாக்கி கொண்டே இருக்க ஒரு கட்டத்தில் அவனால் அந்த வலிகளை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒரு கட்டத்தில் இங்கிருந்து எப்படி தப்பிப்பது என்று யோசிக்க ஆரம்பித்த போது யாருக்கும் தெரியாமல் நடுராத்திரி காயத்ரி அவனை காப்பாற்றி, நீ இங்கிருந்து போயிடு, நீங்க இருந்தேன்னா உன்னை அடிச்சு கொன்றுவாங்க, இங்கிருந்து போ, பின்னாடி கதவு வழியா ஓடிடு, தயவு செஞ்சு இங்க வந்துடாத என்று கூற அவனும் தன் உயிரை காப்பாற்றி கொள்ள அங்கிருந்து தள்ளாடி கொண்டே ஓடி ஓட ஆரம்பித்தான். தனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று யோசித்தவனின் கண்கள் நிறைந்தது. அதன் பிறகு அவனால் ஓடக்கூட முடியவில்லை. அந்த நேரம் சில ரவுடிகளும் தாக்க அவர்களிடம் அடி வைத்துவிட்டு கோயிலில் வாசலில் மயங்கி வீழ்ந்தான். மறுபுறம் அர்ஜுன் டாக்டரிடம் பேசிக் கொண்டிருந்தான். அவன் டாக்டருக்கு சில விஷயங்களை புரிய வைக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். அதே நேரம் சத்யா வந்து தன் பிள்ளை எங்கே, அவன் எங்கே இருக்கிறான், எனக்கு உடனடியாக பார்த்துவிட வேண்டும் என்று கேட்டாள். பொறுமையா இரு சத்யா, நல்லா இருக்கான், உள்ளதான் இருக்கான், இப்போ போய் பார்க்க முடியாது, கொஞ்சம் டைமுக்கு அப்புறமா டாக்டர் வந்து கூப்பிடுவாங்க, அப்போ நம்ம போய் பார்க்கலாம், சரியா, அமைதியாக உட்காரு என்று அவளை சமாதானப்படுத்தி அமர வைத்தார். மறுபுறம் ஜனனி பூஜை ரூமை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். அப்போது கிருஷ்ணர் சிலை மேலிருந்த அந்த மாலை ஜனனியின் மேல் வந்து விழுந்தது. இதை பார்த்த ஜனனி, ஹேய், என்ன என்கிட்டே உன்னோட குறும்புத்தனம் பண்றியா என் கிருஷ்ணா, ஏன் மேலே பூ போட்டு விளையாடுறியா?
என்று கேட்டுக்கொண்டே அவள் அந்த கிருஷ்ணரின் முகத்தை பார்த்தாள். அந்த கிருஷ்ண சிலையின் முகம் சிரித்தது போலிருக்க, இதை பார்த்த ஜனனி, என்ன கிருஷ்ணா, இன்னைக்கு உன் முகம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஹம், இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கே. உன் முகத்தை பார்த்தா இன்னைக்கு இந்த வீட்டில் ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது போல இருக்கு என்று நினைத்து கொண்டே இருக்கும்போது ஜனனிக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அதை அட்டன் செய்து அவள் பேசினாள். மறுபுறத்திலிருந்து என்ன சொன்னார்கள் என்று தெரியவில்லை. ஜனனியோட முகம் சந்தோஷத்தில் மலர்ந்தது. அவளின் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. சொல்லப்போனால் அவள் கால்கள் பூமியில் படவில்லை. அந்த அளவுக்கு அவளுக்கு சந்தோஷம். கிருஷ்ணா, நான் சொன்னேன்ல என்று கூறி அந்த கிருஷ்ணரை கட்டி அணைத்து கொண்டாள். மறுபுறம் சந்தோஷ் கண்ணை திறந்து விட்டான். டாக்டர் அவனை சோதித்துவிட்டு அவன் பெற்றோரை அவனை பார்க்க உள்ள அனுமதித்தார்கள். உள்ளே போய் அவனை சுற்றி நின்று பார்க்க அப்பா அம்மாவுக்கு கண்கள் கலங்கி கொண்டு இருந்தது. ரொம்ப நாட்கள் கழித்து தன் அப்பாவையும் அம்மாவையும் பார்த்த சந்தோஷுக்கும் அப்படி ஒரு சந்தோஷம். அவர்களை கட்டி அணைத்து கதறி அழ ஆரம்பித்தான். அப்போது சத்யாவுக்கு அவன் சாவின் விளிம்பில் இருக்கும்போது, நான் செத்தாதான் என்கிட்ட பேசுவியாம்மா என்று அவன் கேட்டது ஞாபகம் வர, அவள் அவனை கட்டி அணைத்து, மன்னிச்சிடுடா, அம்மாவை மன்னிச்சிடு, உன்னை நான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிடுடா, நான் ஒன்று எதுவும் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் சக்கரவர்த்தி மிரட்டினால என்னால் என்னால் ஒன்றும் பண்ண முடியல, என்னை மன்னிச்சிடு, அம்மாவை மன்னிச்சிடு என்று அவள் கட்டி அணைத்து அழ ஆரம்பித்தாள். இது சந்தோஷுக்கும் புரிந்தது. மறுபுறம் தேவா ரொம்ப கோபமாக கையில் கத்தியுடன் பாபா சங்கரை பார்க்க சென்றான். தேவாவினிடம் சந்தோஷை கண்டுபிடிக்க சொல்ல பாபா சங்கருக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னங்கடா இவனுங்க, என்ன இவனுங்க பைத்தியமா இல்லை நான் பைத்தியமா? எதுவுமே புரியலை. செத்து போனவனை நான் எப்படா கண்டுபிடிக்க முடியும்? ஏன்டா என் உயிரை வாங்குறீங்க? இப்போதான் கொஞ்ச நேரமே ஒருத்தன் கத்தி வந்து எடுத்துட்டு வந்து அவனை கண்டுபிடிச்சி கொடுன்னா இப்போ இவன் சொல்கிறான். இனி நான் செத்தாடா போய் கண்டுபிடிக்க முடியும், எவன்டா அவன் என்று தனக்கு தானே புலம்ப ஆரம்பித்தான் பாபா சங்கர். அப்போது என்னடா யோசிக்கிற என்று தேவா கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அந்த பையனை எப்படி கண்டுபிடிக்கலான்னு நான் யோசிக்கிறேன் என்று பாபா சங்கர் கூற, ம் சீக்கிரமாக கண்டுபிடி என்று கூறி தேவா அங்கிருந்து சென்றான். மறுபுறம் ஜனனி ஐ சூப்பர், அப்பா அம்மா யாரோ எனக்கு ரொம்ப பிடிச்சவங்கள கூட்டிகிட்டு வரதா சொன்னாங்க. எனக்கு பிடிச்சதா இருந்தால் கண்டிப்பாக சந்தோஷ் தான். அப்படின்னா சந்தோஷ் வீட்டுக்கு வர போகிறான். எப்பா எனக்கு அதை பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருக்குது. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? அவன் வரட்டும், அவனுக்கு பிடிச்சது எல்லாமே நான் செஞ்சு தருவேன். செம்மையாக ஹாப்பியாக வச்சுக்க போகிறேன். எனக்கு அவனை கல்யாணம் பண்ணிக்கணும், என்னோட ஆசை நிறைவேற போகுது என்று தனக்குத்தானே அவள் கூறிக்கொண்டிருக்கும் போது வெளியில் ஆட்டோ வரும் சத்தம் கேட்டது. ஜனனி ரொம்ப ஆர்வமாக வெளியில் ஓடி சென்றாள். அங்கே ஆட்டோயிலிருந்து அர்ஜுன், அப்பா அம்மா கூடவே சந்தோஷ் இறங்கினான். சந்தோஷை பார்த்த ஜனனி சிலையாய் உறைந்து போய் நின்றாள். அவளுக்கு பேச்சு வரவில்லை. மறுபுறம் சக்கரவர்த்தி கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு வெளியில் வரும்போது அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அதை அட்டன் செய்து ஹலோ என்று கேட்க, என்ன சக்கரவர்த்தி, எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. ம், நீ எத்தனை சாமியை வேணாலும் வேண்டிக்கோ, ஆனால் எந்த சாமியும் உன்னை காப்பாத்தாது சக்கரவர்த்தி. நீ ஆட்டோ முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிற, ஆனால் ஆட்டோ இனிமேல் தான் ஆரம்பிக்கவே போகுது. நீ என்னெல்லாம் பண்ணினியோ அது எல்லாம் சீக்கிரமா அப்படியே ரிப்பீட்டடா உனக்கு வரப்போகுது. கூடிய சீக்கிரம் உன் உயிர் உன் உடலை விட்டு புஷ்னு ஓடிட போகுது. நீ என்ன பண்ணுவ சக்கரவர்த்தி? ஆ, சாவறதுக்காக கெட் ரெடி என்று கூறி அந்த ஃபோன் கால் கட்டானது. சக்கரவர்த்திக்கு எதுவும் புரியவில்லை. அவன் யார்? ஏன் இதெல்லாம் என்னிடம் கூறுகிறான்? ஏன் என்னை மிரட்டுகிறான்? இப்போதுதான் தொடங்க போகிறதென்றால் அதன் அர்த்தம் என்று என்ன என்று அவர் மைண்டில் ஓட்டிக்கொண்டே இருந்தார். மறுபுறம் ஜனனி சந்தோஷை கண்ட சந்தோஷத்தில் ஓடி வந்து, சந்தோஷ் எப்படி இருக்க? இது நிஜமானு என்னால் நம்பவே முடியல. எப்படி இருக்க? எனக்கு ஏதோ கனவு மாதிரி இருக்கு என்று ஜனனி சந்தோஷத்தில் கூறினாள். இதை கேட்ட அர்ஜுன் ஜனனியை கில்ல, டே எரும மாடு ஏன்டா கில்ற என்று ஜனனி கேட்க, அதுவா, நீ தானே சொன்ன நான் நிஜமான வாழ்க்கையில் இருக்கனா இல்லை கனவுல இருக்கனானே தெரியலைன்னு. இப்போ நான் உன்னை கில்லுனேன், உனக்கு வலிச்சிச்சு தானே, அப்ப நீ நிஜமான வாழ்க்கையில தான் இருக்க என்று அர்ஜுன் கூறி சிரிக்க அவள் அவனை தீயாய் முறைக்க ஆரம்பித்தாள். இதை பார்த்த அர்ஜுன், என்ன இப்படி முறைச்சா நாங்கள் பயந்துருவோமா, போ போ கிளம்பு கிளம்பு என்று கூற, அவள் ஏதோ கூற வந்தாள். அப்போது, எம்மா நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிங்க, இங்கே நிற்க வேண்டியதான், போ போய் ஆரத்தி தட்டு எடுத்துட்டு வந்து இவனை உள்ளே விடுங்க, பாவம் உடம்பு சரியில்லை, எவ்வளோ நேரம் தான் அவனை வெளியிலே நிற்க வைப்பீங்க என்று கேட்டாள் சத்தியவேணி. இதை கேட்டு தலையாட்டிய ஜனனி உடனடியாக வீட்டிற்குள் சென்று ஆரத்தி தட்டு எடுத்து வந்து அவனுக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்தாள். அவள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாள். இவ்வளவு மாதங்களுக்கு பிறகு அவனை பார்க்க அவளுக்கு உணர்ச்சி வசமாக இருந்தது. சொல்லப்போனால் அவளுக்கு பேச்சே வரவில்லை. டே சந்தோஷ், உனக்கு ஏதாவது வேணுமா என்று அம்மா கேட்க அவன் முகத்தை சோகமாக வைத்து கொண்டு, அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பாடு கொடுக்குறீங்களா என்று கேட்க இதை கேட்ட வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் வருத்தமானது. இங்கே இவர்கள் எல்லோரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டிருக்க, ஆனால் இது ஒருவருக்கு மட்டும் சந்தோஷம் அளிக்கவில்லை. அது வேற யாரும் இல்லை, நம்ம சந்தோஷின் அத்தை கங்காவுக்கு தான். கங்கா சந்தோஷின் வீட்டிற்கு ஆப்போசிட் வீட்டில் தான் தங்கியிருக்கிறாள். மொட்டை மாடியிலிருந்து பார்த்தாலே இதெல்லாம் அவளுக்கு தெரிந்துவிடும். அவளால் நம்பவே முடியவில்லை. இறந்து போனவன் உயிரோடு இருக்கிறானா? ஒருவேளை இது ஆத்மாவா இருக்குமோ என்று கூட அவள் யோசிக்க ஆரம்பித்தாள். மீண்டும் சந்திப்போம்.